சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் என்ன நடக்கும்? சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி என்ன தரப்போகிறது? யோகாதிபதி யோகாதிபதி புத்திரஸ்தானத்திலே குரு பகவான் வரும்பொழுது உங்களுடைய பா உங்களுடைய குழந்தை விஷயங்கள்ல உங்களை இன்வால்வ் பண்றார். ஐவிஎஃப் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க சார், ஐயுஐ பண்ணணும்னு சொல்லிட்டாங்க, சிறப்பு சிகிச்சை மேற்கொள்ளணும்னு சொல்லிட்டாங்க, இட்சி மாதிரி போகணுன்ட்டாங்க சார். குரு நினைத்தால் ஒரு உலகத்தை உருவாக்குவார். அதான் குரு தாமோ.
சிம்மராசி அன்பர்கள் நிறைய பேர் நிறைய விதமான குழப்பத்திலையும் பயத்திலையும் இருக்கீங்க. காரணம் என்ன அப்படின்னா, அஷ்டமத்து சனி வந்துட்டாரேப்பா, அஷ்டமத்து சனி மொத்தமாக நம்மளை ஜீரோ ஆக்கிடுவாரே அப்படின்ற சனி அஷ்டமத்து சனியா இருந்தாலும் குரு எந்த பாவத்துக்கு வந்திருக்காரு அப்படின்னா பதினோராம் பாவத்துக்கு வந்திருக்காரு.
பயத்துலலாம்
அப்ப சிம்மராசி அன்பர்கள் உங்களுக்கு குரு என்ன குருவா வராரு? லாப குருவா வராரு. அப்ப லாப குருவா வரப்போறவர் என்ன செய்ய போறாரு அப்படின்னு வந்து லாப குருவா இருந்து இவர் அஞ்சாம் பாவத்தை பாக்குறாரு.
அடுத்து
அஞ்சாம் பாவம் அப்படின்றது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம். பூர்வ புண்ணியஸ்தானத்தை அவர் பார்க்கறதுனால என்ன ஆகும்?
அப்படின்னா
லாப குருவா இருந்து ஏழாம் பாவம் கலத்திரஸ்தானத்தை பார்க்கிறார். கலத்திர ஸ்தானத்தை பார்க்கறதுனால என்ன ஆகும் அப்படின்னா வந்து பாருங்க, நம்மளுக்கு சிம்மராசி அன்பர்கள் நிறைய பேர் ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள இருக்க கான்ஃப்ளிக்ட்ஸ் அப்படின்றது இருக்கு பார்த்தீங்களா?
உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் என்ன நடக்கும்? சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி என்ன தரப்போகிறது? யோகாதிபதி யோகாதிபதி சார், உங்களை காப்பாற்றுற ஒரே ஒரு ஆள் இந்த வருஷம் இந்த ஆள் தான் சார். இவர் தான் மிஸ்டர் குரு மட்டும்தான் உங்களை இந்த வருஷம் காப்பாற்ற போறார். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஏனென்றால் சிம்மராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி, அஷ்டம சனி போயிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் உங்களுக்கு காயத்திற்கு மருந்தா, உங்க மனதிற்கு ஆறுதலா, உங்களுக்கு நோய்க்கு நிவாரணமா, இப்படிலாம் நிறைய பாயிண்ட் சொல்லலாம். அதெல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா மிஸ்டர் குரு பதினொன்றாம் வீட்டிற்கு வருவது தான். இவர் பதினொன்றாம் வீட்டிற்கு வருவது என்பது என்னன்னா உபஜயஸ்தானம் என்று பெயர். உபஜயஸ்தானம்னா என்ன? வெற்றி பெறும் இடம். அந்த வெற்றி பெறும் இடத்திலே பதினொன்று கூடிய குரு பகவான் வந்துவிட்டார். பதினொன்னில் வர வந்தக்கூடிய குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக பதினொன்று பன்னிரெண்டு ஒன்று இரண்டு மூன்றை பார்க்கிறார். மூன்றாம் இடம் என்பது என்ன? நம் முயற்சி. மூன்றாம் இடம் என்பது என்ன? சகோதர பாவம். அதை பார்த்து விடுகிறார். ஸோ பதினொன்றாம் இடத்திலே வரக்கூடிய குரு பகவான் ஏழாம் பார்வையாக ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். ஐந்தாம் இடம் என்பது புத்திரஸ்தானம். புத்திரஸ்தானத்திலே குரு பகவான் வரும்பொழுது உங்களுடைய பா உங்களுடைய குழந்தை விஷயங்கள்ல உங்களை இன்வால்வ் பண்றார். ஐவிஎஃப் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க சார், ஐயுஐ பண்ணணும்னு சொல்லிட்டாங்க, சிறப்பு சிகிச்சை மேற்கொள்ளணும்னு சொல்லிட்டாங்க, இட்சி மாதிரி போகணுன்ட்டாங்க. நான் என்ன பண்ணணுன்னே தெரில, எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு, வாழ்க்கை எதை நோக்கி போகுதுன்னே தெரில. கவலையப்படாதீங்க, உங்களுக்கு எதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய அன்பின் பரிசாக, காதலின் பரிசாகவே உங்களுக்கு குழந்தை என்பது கிடைக்கும்.
ஏன்னா பதினொன்று கூடியவன் வந்து என்ன பண்ணுறான், உங்களுக்கு வந்து பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் ஏழாம் பார்வையாக ஐந்தை பார்க்கிறார், ஒன்பதாம் பார்வையாக ஏழை பார்க்கிறார். இதாங்க சிறப்பு விஷயமே. ஏழாம் இடம் என்பது டும் டும் உங்களுடைய திருமண வாழ்க்கை. ஏழாம் இடம் என்பது தாம்பத்திய வாழ்க்கை. ஏழாம் இடம் என்பது இல்லற வாழ்க்கை. ஏழாம் இடம் என்பது கணவன் மனைவி அந்யோன்ய வாழ்க்கை. இதை சனி பகவான் குரு பகவான் பார்க்கும் பொழுது உங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை உண்டாகிறது. ரெண்டு பேரும் இணைந்து வாழக்கூடிய சூழ்நிலை என்பது உரு உருவாகிறது. குரு பகவான் உங்களுடைய ஏழாம் இடத்தை பார்ப்பது என்பது பிரிந்து போன காதலை சேர்த்து வைக்கிறது. சார், உலகத்திலேயே ஒரு ஒரு nobody is nobody is made for each other. அது தயவுசெய்து புரிஞ்சுங்க. Everyone will hurt you. இந்த ரெண்டு பாலிசி மனசுல புரிஞ்சுங்க. Everybody will hurt you. உங்களை ஹர்ட் பண்ணாத ஆளே கிடையாது. Everybody will hurt you. Why? Because, ஏனென்றால் இந்த உலகம் அப்படிமான ஒரு டிசைனான ஒரு உலகம். நீங்கள் பண்ணுற எல்லா விஷயங்களுமே அப்படி ஒரு டிசைனான அந்த உலகம் தான். அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு என்ன ஏற்படுகிறது? அந்த ஏழாம் வீடு அப்படிங்கிறத குரு பகவான் பார்க்கும் பொழுது உங்களுக்கு சக்கை கரும்பு என்றாலும் சர்க்கரை தானே மிச்சம் இருக்கும். நீங்கள் அதை புரிஞ்சுக்காம என்ன பண்ணுறீங்க? என்ன வந்து என் ஒய்ஃப் புரிஞ்சிக்கல, என்னோட வேவ்லென்த்துக்கு அவள் செட் ஆகலை, நான் ஒரு மாதிரி இருக்கேன், அவ ஒரு மாதிரி இருக்கேன். சார், நீங்கள் ஒரு மாதிரி இருந்தால் அவங்க ஒரு மாதிரி இருந்தால் தான் சார் அது பேர் குடும்பம். நீங்கள் என்ன நினச்சிக்கிறீங்க? உங்களை மாதிரி அவங்க அவங்கள ஆக்க ட்ரை பண்ணுறீங்க. போர் அடிக்கும் உங்களுக்கு. உங்களை மாதிரி அவங்கள ஆக்கிட்டீங்கன்னா நிறைய பேர் சிங்கப்பெண்ணே சிங்கப்பெண்ணே எல்லாம் பண்ணுறாங்க. நீங்கள் சிங்கப்பெண்ணாக மாறிடலாம். உங்கள் கணவர் பண்ணுற எல்லா வேலையும் நீங்களும் பண்ணிடலாம். சிங்கப்பெண் மாதிரியே நடந்துக்கலாம், எல்லாம் பண்ணலாம். ஆனால் ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா அவரோட ஜெராக்ஸ் மாதிரியே இருப்பீங்க. அவரோட அப்படியே டிட்டோ அவர் என்ன பண்ணுறாரோ அதே மாதிரி பண்ணுவீங்க. எல்லாமே அவர் மாதிரி யோசிப்பீங்க, ஆண் மாதிரி யோசிப்பீங்க. ஆண் மாதிரி அது ஒரு ஆண் வந்து ஒரு விஷயத்தை எப்படி திங்க் பண்ணுவானோ அதற்கு சம்மந்தமே இல்லாமல் பெண்கள் திங்க் பண்ணுவாங்க. அதான் அந்த பெண்ணுடைய மைண்ட் செட்டுங்கிறது. அதில் ஒரு அழகும் உயிர்ப்பும் இருக்கும். பெண்கள் மாதிரி ஆண்கள் ஆக முடியுமா? முடியாது. அப்போ ஆண்கள் மாதிரி பெண்கள் ஆக முடியுமா? முடியாது. அப்போ யார் மாதிரி யாரும் ஆக முடியாது. நிறைய பேர் ட்ரை பண்ணாதீங்க. இவங்களை மாதிரி அவங்க ஆகணும்னோ அவங்கள மாதிரி இவங்க ஆகணுமோ ட்ரை பண்ணீங்கன்னா குடும்ப வாழ்க்கையில் உங்களுக்கு பிரிவுதான் மிச்சம். அந்த பிரிவு எல்லாத்தையும் குரு பகவான் சரி பண்றார். ஏழாம் வீட்டை பார்க்கும் பொழுது ஃபாரின் யோகங்களை உண்டாக்குறார்.
சிம்மராசி அன்பர்கள் நிறைய பேர் நிறைய விதமான குழப்பத்திலையும் பயத்திலையும் இருக்கீங்க. காரணம் என்ன அப்படின்னா, அஷ்டமத்து சனி வந்துட்டாரேப்பா, அஷ்டமத்து சனி மொத்தமாக நம்மளை ஜீரோ ஆக்கிடுவாரே அப்படின்ற மாதிரி பயத்துலலாம் இருக்கீங்க. கவலைப்படாதீங்க. அஷ்டமத்து சனி பிடியிலிருந்து முழுசும் நம்மளால மீள முடியும். எத்தனையோ கிளைண்ட்ஸ் வந்து பாருங்க, அஷ்டமத்து சனி இருக்கு அப்படின்னாலும் ஒரு பர்சன்ட் பாதிப்பு கூட இல்லாம இருந்த எத்தனையோ கிளைண்ட்ஸ் நாங்கள் பார்த்துருக்கோம். அதுக்கு வந்து பாருங்க எத்தனையோ பூஜை முறைகள் அப்படின்னு இருக்க தான் செய்யுது. புரியுதுங்களா? ஆக எத்தனையோ பூஜை முறைகள் இருக்கு, எத்தனையோ வழிபாடுகள் இருக்கு. சரி, அந்த விதத்துல சிம்ம ராசி அன்பர்கள் இப்போ உங்களுக்கு சனி அஷ்டமத்து சனியா இருந்தாலும் குரு எந்த பாவத்துக்கு வந்திருக்காரு அப்படின்னா பதினோராம் பாவத்துக்கு வந்திருக்காரு. அப்ப சிம்மராசி அன்பர்கள் உங்களுக்கு குரு என்ன குருவா வராரு? லாப குருவா வராரு. அப்ப லாப குருவா வரப்போறவர் என்ன செய்ய போறாரு அப்படின்னா, பொதுவா லாபஸ்தானத்தை குரு வந்து உட்கார்றாரு அப்படின்னா நீங்க எந்த தொழில் செய்றீங்களோ அந்த தொழில வந்து பாருங்க ஒரு அபரிவிதமான லாபம் அப்படின்றத கண்டிப்பா குரு கொடுத்துருவாரு. சனி அங்க தொழிலை கெடுக்க பார்ப்பாரு, குரு இங்க லாபத்தை கொடுப்பாரு. அப்பனா என்ன அர்த்தம்? ஒரு வருஷம் நீங்க ஓவர்டேக் பண்ணிடலாம். அஷ்டமத்த சனியை பத்தி கவலையப்பட வேண்டாம். மொதல் ஒரு வருஷம் குரு வந்து உங்களை காப்பாத்துவாரு, தைரியமா இருங்க. அப்ப லாப குரு நீங்க செய்யக்கூடிய தொழில்ல ஒரு அப்லிஃப்ட்மெண்ட் அப்படின்றது கொண்டு வருவாரு. தொழில் மேன்மையடையோ, தொழிலை நீங்க ரொம்ப எந்துவா செய்வீங்க. ஆஹ் நம்ம அஷ்டமத்து சனியில இருக்குமே, நம்ம தோத்துறக்கூடாது அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டோடு நீங்க செய்யுங்க. லாபம் அப்படின்றது சாலிடா வரும், கவலைப்பட வேண்டாம். சரி, இவர் லாப குரு வந்து என்னென்ன பாவத்தை பார்க்கிறாரு? முதல்ல மூணாம் பாவத்தை பார்க்கிறார். மூணாம் பாவம் அப்படின்றது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா இளைய சகோதர தைரியஸ்தானம். இளைய சகோதர தைரியஸ்தானத்தை பார்க்கறதுனால சிம்மராசி அன்பர்கள் உங்களுக்கு ஆல்ரெடி தைரியம், தன்னம்பிக்கை இது எல்லாமே ஜாஸ்தி உண்டு. அதுக்கும் மேல இப்ப குரு பகவான் தைரிய குருவா வந்து உட்கார்றதுனால, அதாவது தைரியஸ்தானத்தை பார்க்கறதுனால உங்களோட தைரியமும் தன்னம்பிக்கையும் இன்னும் ஜாஸ்தி ஆகுங்க. ஸோ இந்த தன்னம்பிக்கையும் தைரியமும் ஜாஸ்தி ஆகிறது நல்லதா? ரொம்பவே நல்லது அப்படின்லாம். ஏன்னா நீங்க ரொம்ப கான்ஃபிடென்ட்டா உங்களோட வேலையை செய்ய முடியும். அதுக்கும் மேல அது இளைய சகோதரர்கள் ஸ்தானம். அப்ப உங்களோட தம்பி, தங்கச்சி, இல்ல அங்காளி பங்காளினோட தம்பி, இல்ல உறவுக்காரங்க தம்பின்னு சொல்றவங்க, அதாவது நீங்க தம்பின்னு கூப்பிடுறவங்களா இருந்தாலும் அண்ணன் அப்படின்னு கூப்பிடுறவங்களா இருந்தாலும் உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருப்பாங்க அப்படின்றது மறக்க வேண்டாம். சரிங்களா? அடுத்து வந்து பாருங்க, இவரு லாப குரு வந்து அஞ்சாம் பாவம் பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்தை பார்க்கிறார். பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்தை பார்க்கறதுனால நம்ம பூர்வ ஜென்மாக்கள்ல என்னென்னலாம் நல்லது செஞ்சோம் அதனோட பலன்களை அனுபவிக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம் அப்படின்லாம். அதே மாதிரி பாருங்க, சிம்மராசி அன்பர்கள் பிள்ளைங்க ரீதியா இருந்து வந்த பிரச்சனைகள், குழப்பங்கள். பொதுவாக சிம்மம் எப்பயுமே வந்து பாருங்க, இப்ப நீங்க சிம்மராசி ஜென்னா இருந்தா ஃபேமிலியை கைக்குள்ள வைக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. சிம்மராசி லேடியா இருந்தாலும் பிள்ளைங்களை ஹஸ்பண்டை கைக்குள்ள வைக்கணும்னு நினைப்பாங்க. அதாவது என்னோட control, everything should be under my control அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தான் சிம்மம். நான் மற்றவங்க கண்ட்ரோல்ல இருக்க மாட்டேன், எல்லாமே என் கண்ட்ரோல்ல இருக்கணும். ஏன்னா I am very perfection, I am a perfectionist. சிம்மம், துலாம், விருச்சிகம் எல்லாம் நான் பர்ஃபெக்ஷனிஸ்ட், மேஷம் இவங்களாம் நான் பர்ஃபெக்ஷனிஸ்ட் அப்படின்னு நினைக்கக்கூடிய பர்சனாலிட்டிஸ். ஸோ பொதுவாக வந்து பாருங்க, இப்போ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவானோட அரு ஒரு அனுகிரகத்தினால நீங்கள் வந்து கைக்குள்ளே வைக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். பட் இங்கே அங்கே வந்து பாருங்க, சனி பகவானும் அஞ்சாம் பாவத்தை பார்க்க பார்ப்பார். அப்போ குடும்பத்தில் காம்ப்ளிகேஷன்ஸையும் பிரச்சனைகளையும் அவர் ஏற்படுத்துவார். இதை அதை இவர் வந்து அதை சுதாரிப்பார், சமாளிப்பார், ஓவர் கம் பண்ணுவார் அப்படின்னு அர்த்தம். ஆக மொத்தம் என்ன ஆகும், ஆஹ் குருனோட ஒரு பார்வை அப்படின்றது பலம் ஜாஸ்தி, சனி பார்வையோட குரு பார்வைக்கு பலம் ஜாஸ்தி. அப்போ குரு பார்வை பலத்தினால என்ன ஆகும், குடும்பத்துல இருந்து வந்த குழப்பங்கள், பஞ்சாயத்துகள், புதுசு புதுசா வர்றது எல்லாம் நீங்க சார்ட் அவுட் பண்ணிடுவீங்க. அந்த காம்ப்ளிகேஷன்ஸ் வந்து அது ஜாங்கிரி மாதிரி முடிச்சு போட்டுட்டே போவோம் சனியனோட பார்வையினால. இது வந்து ஒன்று ஒன்று தான் ரிலீவ் பண்ணி விட்டுட்டே வந்துடும் அப்படின்னு சொல்லலாம்.
சார், நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா காதலும் காதலும் சார்ந்த வாழ்வு தான் நம்ம வாழ்வு. நம்ம ஏதோ பெரிய மேலை நாட்டுக்காரங்க மாதிரி ஆயிட்டோம். நம்ம காதலும் காதலும் சார்ந்த வாழ்வை விட்டுட்டோம்.
நம்ம ப நம்ம பண்றதெல்லாம் பணமும் பணமும் சார்ந்த வாழ்க்கை நிம்மதி நினைச்சிட்டு இருக்கோம். எவன் சொன்னா அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஏழாம் வீட்டை குரு பகவான் பார்க்கும் பொழுது இல்லற வாழ்வின் உன்னதங்கள் சந்தோஷங்களை ஏற்படுத்துகிறார். அதை பார்த்தீங்கன்னா ஒரு மனைவியோடு சேர்ந்திருத்தல் தான் மகிழ்ச்சி, காதலோடு சேர்ந்து வாழ்தல் தான் வாழ்வின் மகிழ்ச்சி அப்படிங்கிறத உங்களுக்கு புரிய வைப்பார். நிறைய பேர் ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிகிட்டே இருந்திருப்பீங்க காதலிக்கலாம். ஆனால் உங்களுக்கு காதலிக்க நேரம் இல்லை, காதலிப்பார் யாரும் இல்லை, அந்த மாதிரி தான் டைமே இருக்காது உங்களுக்கு. உங்களுக்குலாம் குரு பகவான் உங்களுக்கு ஏழாம் இடத்தை பார்த்து இந்த காதலை ஓகே பண்ணுவார். நிறைய நல்ல விஷயம் நடக்க போகுது. ஏழாம் வீட்டை குரு பகவான் பார்த்து விடுகிறார். அதே நேரத்தில் உங்களுக்கு இந்த பதினொன்னில் இருக்கக்கூடிய குரு பகவான் தான் உங்களை காபந்து பண்ணி கூட்டிட்டு போறார். ஒரு போட்டே முழுக போகுது. எப்படி முழுக போகுது? அஷ்டம சனினால சிம்மராசிக்காரர்களுக்கு. ஆனா இந்த குரு பதினொன்னுல உட்காந்து அந்த வண்டி அப்படியே ஓட்டிட்டு போறார், ஓட்டிட்டு போறார். யோகஸ்தானத்தை பார்த்துட்டார். யோகத்தை கொடுத்த யோகத்தை வாங்கின நீங்க எப்படி ஒரு ஏழ்மையை சம்பாதிக்க முடியும்? So minus into minus equal to plus அப்படி அந்த காம்பினேஷன் இந்த காம்பினேஷன்ல எதையாவது சொல்லி லா சொல்லி உங்களை கூட்டு வந்துடுறாரு. நீங்க பண்ண புண்ணியம்லாம் இப்பதான் வேலை செய்ய ஆரம்பிக்குது. சார் வாழ்க்கையில நாம் கடந்து செல்லும் பொழுது நிறைய நல்ல விஷயங்களை பண்ணிட்டே போயிட்டே இருக்கணும். நீங்க சொன்னா நம்ப மாட்டீங்க, வாழ்க்கையில நாங்கள் ஒரு ஆறு லட்சம் பேருக்கு சாப்பாடு போட்டிருக்கோம், முந்நூற்றி பத்தொம்போது பேருக்கு சம்ஸ்காரம் பண்ணியிருக்கோம், இறந்து போன உடலை அடக்கம் பண்ணி. அந்த மாதிரிலாம் புண்ணியங்கள் வரும்பொழுது பண்ணிக்கிட்டே இருங்க. புண்ணியம் கடவுள் கொடுக்கறது ஆப்பர்ச்சுனிட்டி. யாருக்கு நீங்க புண்ணியம் பண்றீங்களோ எது உங்களுக்கு சொத்து தெரியுமா? இந்த புண்ணியம் உங்களோட பெரிய சொத்து. அதனாலதான் ஐந்தை குரு பார்க்கிறார். இந்த புண்ணியம்ங்கிற பேங்க் பேலன்ஸ் இருந்ததுன்னா எப்பேற்பட்ட வியாதியோ கடனோ கஷ்டமோ எதுவுமே உங்களை பண்ணாது. எப் சொந்த அனுபவத்துல இருந்து சொல்றேன். ஆனா புண்ணியம்ங்கிற பேங்க் பேலன்ஸ் கண்டிப்பா வேணும். புண்ணியம் இல்லாதவங்க இன்னைக்கு நடக்கலாம், கடவுள் கெட்டவங்களுக்கு நிறைய கொடுப்பா, ஆனா கடைசியில கை விட்டுருவாங்கிற மாதிரி தான் கடை கை விட்டுருவா. எல்லா மத நூல்களும் சொல்வது ஒன்றே ஒன்றுதான், நீங்கள் சேர்த்து வைக்க வேண்டியது புண்ணியத்தை தான். அந்த புண்ணியத்தை குரு பகவான் பார்த்து விட்டார். மூத்தோருடைய அனுகிரகம் கிடைக்கப் போகிறது, பித்திருக்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கப் போகிறது. சார் குரு நினைத்தால் ஒரு உலகத்தை உருவாக்குவார். அதான் குரு. தாமோ தாமோ கூடலாம் யாராலையும் சண்டை செய்ய முடியாது, ஏன்னா அவர் தாமோ. ஸோ ஏழை பார்த்துட்டார், ஏழாம் பார்வையை ஐந்தை பார்த்துட்டார். உங்களை யோகாதிபதி ஆக்குவேன்னு குரு பகவான் கங்கணம் கட்டிட்டு இருக்கும்போது சனி என்ன பண்றார்? உங்களை வறியவன் ஆக்குவேன், வறுமை உள்ளவன் ஆக்குவேன்னு துடிக்கிறார். ஆக மொத்தம் சனியால ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா குரு பார்க்க கோடி புண்ணியம்னு சொல்லிட்டாங்க, குரு தான் ஜெயிப்பார். அப்ப சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சினால என்ன ஏற்படும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பண வரவு என்பது ஏற்படும். யோகா யோகஸ்தானத்தை குரு பார்க்கும் பொழுது நீங்க யோகம் அப்படியே யோகமா இருக்க போறீங்கன்னு வரும்பொழுது நீங்க எப்படி வறியவராவீங்க?
அப்போ சனியுடைய கத்தி குத்துகளுக்கு, சனி தரும் காயங்களுக்கு கட்டுப்போடும் மருந்தாக குரு பகவான் இருப்பார் என்பதில் எல்லளவும் மாற்றமில்லை. நீங்க அடிக்கடி வியாழக்கிழமையான குரு பகவானை போய் பார்க்கணும். ஒரு நல்ல மாடு வந்ததுன்னா, பசு மாடு, நல்ல ஒரு கருப்பு கலர் மாடு வந்தால் கூட ஓகே தான். அதில் மஞ்சள் கலர் வாழைப்பழம், ஏன்னா பச்சை கலர் வாழைப்பழம் கூட இங்கே நிறைய இருக்குது, மஞ்சள் கலர் வாழைப்பழம் கொடுக்கணும், வெல்லம் கொடுக்கணும். இதெல்லாம் பண்ண பண்ண குரு பகவானுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும்.
ஆக மொத்தம் ஒரு சிலருக்கு சுய ஜாதகத்துல தசை நல்லா இருக்கு அப்படின்னா கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா இந்த பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால பூர்வீக சொத்துக்கள் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிள்ளைங்க ரீதியாக இருந்து வந்த காம்ப்ளிகேஷன் மாறி பிள்ளைங்க நல்லா வந்து பேர் சொல்லும் பிள்ளைகளா வரத்துக்கும் வாய்ப்பு உண்டு. தசை பெருசா ஃபேவரா இல்லை, சனி கெடுப்பாரு, குரு வந்து ஓவர்டேக் பண்ணிவிடுவார், சிம்பிளா முடிஞ்சிடும். புரியுதுங்களா? எப்படின்றது நம்ம சுய ஜாதகத்தை பார்க்கணும். ஓகேங்களா? அதுக்கும் மேலே நான் முன்னமே சொன்ன மாதிரி தசை ஃபேவரா இருக்கு, சுய ஜாதகத்துலையும் குரு ஃபேவரா இருக்காரு, பூர்வ நம்ம பூர்வீக சொத்துக்கள் நம்ம கைக்கு வரும், அதுக்கான ப்ராப்பர் அதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு அடுத்து வந்து பாருங்க, இவர் லாப குருவா இருந்து ஏழாம் பாவம் கலத்திர ஸ்தானத்தை பார்க்குறார். கலத்திர ஸ்தானத்தை பார்க்கறதுனால என்ன ஆகும் அப்படின்னா வந்து பாருங்க, நம்மளுக்கு சிம்மராசி அன்பர்கள் நிறைய பேர் ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள இருக்க கான்ஃப்ளிக்ட்ஸ் அப்படின்றது இருக்கு பார்த்தீங்களா? பொதுவாகவே இங்கே அஷ்டமத்து சனியில வந்து பாருங்க, குடும்பத்துல கும் குழப்பத்தை சனி பகவான் ஏற்படுத்துவார். அது கணவன் மனைவிக்கு இடையே குழப்பம் வரலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கும் அப்பா அம்மாவுக்கும் இடையே குழப்பம் வரலாம். நீங்கள் சிம்மம் அப்பாவா இருக்கீங்க அப்படின்னா ஒய்ஃப்க்கும் உங்களுக்கும் கன்ஃபியூஷன், பிரச்சனைகள், ஒரு மனஸ்தாபம் வரலாம். பிள்ளைங்களுக்கும் உங்களுக்கும் மனஸ்தாபம் வரலாம். லேடியாக இருந்தாலும் இதே மாதிரி தான். இந்த குழப்பங்களை வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக கணவன் மனைவி குழப்பம் அப்படின்றத குரு முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா ஓவர்டேக் பண்ணுவார். அந்த குழப்பத்தை வளர விட மாட்டார். அப்பப்பே அப்பப்பே அதை கிளியர் பண்ணுவார், சார்ட் அவுட் பண்ணி கொடுப்பாரு. இந்த ஒரு வருஷம் ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள பிரிவினை ஏற்படுத்தாம குரு பகவான் காப்பாற்றுவார். அதுக்கும் மேலே பிரிவினை தொடருது அப்படின்னா அடுத்த வருஷம் அது வந்து அஷ்டமத்து சனியில அவர் பிரிக்க பார்ப்பாரு, இவர் வந்து காப்பாற்ற பார்ப்பார். ஒரு வருஷம் சாலிடா ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்பை இவர் காப்பாற்றுவார், கவலைப்பட வேண்டாம். புரியுதுங்களா? அதுக்கும் மேலே நம்மளோட பார்ட்னர்ஸ் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ சிம்மராசி அன்பர்கள், நீங்கள் ஒரு ஒரு பெரிய கன்சர்னில் வேலை செய்கிறீங்க, ஒரு பெரிய கன்சர்னில் வேலை செய்கிறீங்கன்னாலும் சரி, இல்லை உங்களோட வந்து பாருங்க ஒரு சுய ஒரு தொழில் செய்கிறீங்க, என்னோட பார்ட்னர் இருக்காங்க, ஒரு மூணு பார்ட்னர்ஸ் இருக்கும் அப்படின்னா மூணு பேரில் ரெண்டு பேர் ஓகேங்க, ஒருத்தவங்க எனக்கு ஒத்தே வர மாட்டேங்கிறாங்க அப்படின்னா அந்த ஒத்தே வராத பார்ட்னர் கூட கூட ஒரு சுமூகமான ஒரு ரிலேஷன்ஷிப் அப்படின்றது குரு பகவான் ஏற்படுத்துவார். சுமூகமான ரிலேஷன்ஷிப்பை ஏற்படுத்தி உங்களுக்கு தொழிலில் மேன்மை முன்னேற்றம் அப்படின்றத கொண்டு வந்து லாபத்தை கொண்டு வந்து கொடுக்கணும் அப்படின்றது அவரோட வேலை. அவர் அதை பர்ஃபெக்டாக செய்வார். அதில் எந்த விதமான ஒரு கருத்து வேறுபாடும் தேவையில்லை. சரிங்களா? அதில் நம்ம எதுவும் யோசிக்க வேணாம். இருந்தாலும் அஷ்டமத்து சனியில் இருக்கீங்க அப்படின்றதுனால இது குருனோட பரிகாரம் அப்படின்னு சொல்றதை விட நீங்கள் அஷ்டமத்து சனியில் இருக்கீங்க அப்படின்றதுனால அதுக்கான ஒரு சின்ன பரிகாரம் சொல்கிறேன். என் பதிவை இப்போ தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும். அறந்தாங்கி பக்கத்தில் எட்டியத்தளி அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. அந்த கிராமம் அது. அங்கே வந்து அகஸ்தீஸ்வரர் ஆலயம் இருக்குது. அகஸ்தீஸ்வரர் நிறைய இடத்துல இருக்காருங்க. ஆனால் அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அஷ்டமத்து சனிக்கான உலகத்திலே இருக்க ஒரே ஒரு பரிகார ஸ்தலங்க. ஒரு முறை அங்கே போயிட்டு வாங்க. ஒரு முறை இல்லைங்க, என்ன கேட்டால் ஆறு மாதத்துக்கு ஒரு முறை போயிட்டு வாங்க இந்த ரெண்டரை வருஷமும். சரிங்களா? குரு ஒரு வருஷம் சூப்பராக இருக்காரு, சாலிடாக காப்பாற்றிடுவார், அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதுக்கும் மேலே இது வந்து பண்ணுங்க. அதுக்கும் மேலே வந்து பாருங்க, ஹனுமன் வழிபாடு பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க. இல்லைங்க, எங்களுக்கு வந்து நாங்கள் வந்து அஷ்டமத்து சனியில் தான் இங்கே இருக்கோம். ஆனால் நாங்கள் வாழ்க்கையில் வந்து பாருங்க சில பல விஷயங்கள் முக்கியமான விஷயங்களை செய்யலான்னு இருக்கோம், செய்யலாமா அப்படின்னா அது உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. தசை எப்படி இருக்குது, புத்தி எப்படி இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கோச்சார பலன் நாங்கள் சொல்லிட்டோம். சுய ஜாதகத்தில் குரு எந்த பாவத்தில் இருக்கார், குரு ஹெல்ப் பண்ணக்கூடிய டெண்டன்சியில் இருக்காரா, இல்லை குரு ஹெல்ப் பண்ணக்கூடிய டெண்டன்சியில் வேற எந்த கிரகம் ஹெல்ப் பண்ணக்கூடிய டெண்டன்சி இருக்குது, அவரை நம்ம ஸ்ட்ரென்தன் பண்ணாலும் நீங்கள் ஓவர் கம் பண்ணலாம். புரியுதுங்களா? ஆக இந்த மாதிரி பல சூக்ஷமங்கள் நம்ம சுய ஜாதகத்தில் இருக்க தான் செய்து. வேணுன்றவங்க தாராளமாக இந்த மாதிரி முக்கியமான முடிவு எடுக்கணும் அப்படின்னா நாங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். ஸ்டாஃப் ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, பேசிக்கலாம். அதே மாதிரிங்க நாங்கள் இப்போ ஜாதகத்தை கணிச்சு மட்டும் சொல்கிறதில்ல, அவங்க இந்த ஜாதகக்கார் எந்த கடவுளோட கும் எந்த கடவுளோட காலை பிடிக்கணும், என்ன பூஜா முறைகள் செய்யணும், என்ன மந்திரங்களை உச்சரிக்கணும், என்ன கோயிலுக்கு போகணும், இது எல்லாமே வந்து பாருங்க நாங்கள் கிளாஸஸே எடுக்கிறோம். பூஜை முறைகளில் வந்து பார்த்தீங்கன்னா முழு நியமங்களோட எப்படி கலசம் வச்சு வழிபாடு பண்ணணுமா, மந்திரம் பண்ணணுமா, என்ன மந்திரம் பண்ணணும், என்ன மாலை யூஸ் பண்ணணும், இப்படி பலவிதமான விஷயங்கள் நாங்கள் சொல்லி கொடுக்குறோம். இது வந்து பாருங்க, எங்களுக்கு குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னாலும் சரி, பிள்ளைங்களுக்கு கல்யாணம் கல்யாணம் வந்து வயசாகுது, கல்யாணம் ஆகலை, அது நடக்கும். கலத்திர ஸ்தானத்தை சனி பார்வை இருக்குது, கேது பார்வை இருக்குது அப்படின்னா, இல்லை ராகு கேது உட்கார்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னா அது ஒரு தோஷம். இந்த மாதிரி தோஷங்களும் நிவர்த்தி பண்ணி கொடுக்குறோம். அதுக்கு எல்லாத்துக்கும் பூஜை முறைகள் எல்லாமே சொல்லி கொடுக்குறோங்க. அதுக்கும் மேலே செய்வினை இருக்குது, பூமி தோஷம் இல்லை, ஒரு வசீகரணத்தினால எங்கள் ஹஸ்பண்ட் வந்து பிடிபட்டிருக்காரு, வேற லேடியோடு இருக்காரு, அவங்க ஏதோ மை வச்சுட்டாங்க, இப்படி நிறைய விஷயங்கள் இருக்க தானே செய்யுது. இது எல்லாத்துக்கும் சுய ஜாதகத்தை பார்த்து பூஜை முறைகள் சொல்லி கொடுக்குறோங்க, கிளாஸ் எடுக்கிறோம். வேணுன்றவங்க தாராளமாக அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு வாய்ஸ் நோட் அனுப்புங்க. அதுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் எப்படி பண்ணுறது எல்லா டீட்டெயில்ஸும் சொல்லிடுவாங்க. நீங்கள் கிளாஸில் சேர்ந்து உங்களோ உங்களுக்கான பூஜை என்ன, உங்களுக்கான கடவுள் என்ன அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம். வழிபாடு பண்ணி முழு பலன்களும் பெறலாம். அதே மாதிரி சிம்மராசி அன்பர்கள் முடியும் அப்படின்னா திருப்புலிவனம் அப்படின்ற ஊர் இருக்குங்க. இது வந்து பாருங்க காஞ்சிபுரம் பக்கத்துல இருக்கு. அதாவது காஞ்சிபுரத்துலேருந்து உத்திரமேரூர் போற வழியில வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு ஊர் இருக்குங்க. அங்க ஒரு ஈசன் கோயில் இருக்கு. அது வந்து புலி வழிபட்ட ஈசன். அந்த ஈசனை ஒரு முறை வழிபட முடியும் அப்படின்னா வழி பண்ணிட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க, ரொம்ப நற்பலன்கள் அப்படின்றது கொடுக்கும். புலி வந்து சிவலிங்கத்தை வழிபட்ட ஸ்தலங்க அது. காஞ்சிபுரத்துலேருந்து உத்திரமேரூர் போற வழியில இருக்கு திருப்புலிவனம் அப்படின்னு நீங்க கேட்டீங்களானால உத்திரமேரூர் போகிற பஸ் எல்லாம் நீங்கள் அங்கே திருப்புலிவனம் நாங்கள் இறங்கணுங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி ஸ்டாப்பிங் ஏதோ இருக்குது. நான் போனேன், எனக்கு கரெக்டாக ஸ்டாப்பிங் தெரியல. அங்கே நிறுத்துவாங்க, திருப்புலிவனத்திலே நிறுத்துவாங்க. இறங்கி கொஞ்சம் தூரம் தான் கோயில். என்னன்னா அந்த கோயில் ஐயர் வந்து கொஞ்ச நேரம் தான் காலையில் திறந்திருக்காரு, அதுக்கப்புறம் ஈவினிங் தான் திறக்கிறாரு. கேட்டால் நான் போகும்போது என்ன சொன்னார் அப்படின்னா, மேடம் இங்கே பெருசாக நிறைய பேர் வர்றது இல்லை மேடம், அதனால நான் வந்து பூட்டிட்டு போயிடுறேன் அப்படின்ற மாதிரி அவர் வந்து யாகங்கள் அப்படி போயிடுறாராட்டம் இருக்கு. ஆனால் பக்கத்துலேயே வீடு இருக்கு, அங்கே கிட்ட நீங்கள் சொன்னீங்களான்னா அவங்க வந்து ஐயரை வந்து சொல்லுவாங்க, அவர் சாவி கொண்டு வந்து திறப்பாரு. அதனால நீங்கள் ஒரு முறை போய் பார்த்துட்டு வாங்க, நிறைய நல்லது நடக்கும்.